இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை தேவனுடைய புத்திரர். யார் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கலாம்? மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரன் எனப்படுவார்கள். சமாதானம் பண்ணுகிற பிள்ளைகள் தான் தேவனுடைய பிள்ளைகள். நாங்கள் தேவ பிள்ளைகளாக இருக்கணுமா இருந்தால் சமாதானத்தின் பிள்ளைகளாகவும் இருக்கணும். சமாதானம் இல்லாமல் போகிறது எதுக்காகண்டா, சரியான புரிந்துணர்வு இல்லாததுனால சமாதானங்கள் குலைக்கப்படுது. எங்கள் நிமித்தம் சமாதான குலைச்சல் ஏற்படுமா இருந்தா, அப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நாங்கள் முதலாவதாக சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். நாங்களும் அவர்களுக்கு சரிக்கு சரி பதிலுக்கு பதிலுண்டு நிற்காம நாங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாய், நாங்கள் முதலில் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். தவறு எங்கள் பக்கம் இல்லை, நாங்கள் போய் அவர்களை சமாதானமாக்க கூடாதென்று நாங்கள் இருக்காம, தவறு எங்கள் பக்கம் இல்லாட்டிலும் கூட நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் சமாதானம் பண்ணுகிறதுல நாங்கள் முந்திக் கொள்கிறவர்களாக இருக்கோம். சகோதரர்கள் மத்தியிலேயும் குடும்பங்கள்லேயும் சமாதான குலைச்சல் ஏற்படுமா இருந்தால் அந்த இடத்துல சமாதானம் பண்ணுகிறவர்களாய் நாங்கள் இருக்கணும். மேலும் அந்த இடத்துல பிரிவினைகளை உண்டாக்குகிறவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது. சகோதரர்கள் தேவனை அறிந்த ஜனங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாக எல்லாருமே இருக்கணும். தேவனை அறியாத ஜனங்கள் மத்தியில் ஒருவேளை சமாதான குலைச்சல்கள் ஏற்படும் போது அந்த இடத்துல எங்களுடைய சாட்சி நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்றதை அந்த இடத்துல வெளிப்படுத்தணுமா இருந்தால் சமாதானம் பண்ணுகிறவர்களாய், சமாதானத்துக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கணும். தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறது மிக பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் முழுவதுமாய் இருக்கணுமா இருந்தால் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் சமாதானத்தின் பிள்ளைகளாகவும் இருக்கணும். Have a nice day.